ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த வியாழக்கிழமை காலையிலே அன்போடே நான் வாழ்த்துகிறேன். சுகமாய் இருங்கள், ஆரோக்கியமாயிருங்கள், ஆசீர்வாதமாயிருங்கள், மன ரம்யமாய் இருங்கள் என்று உங்களுக்கும் எனக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன். கர்த்தர் அதை அப்படியே நமக்கு வாய்க்க செய்வாராக. நேற்றைய தினத்திலே ரூத் என்பவள் தன்னுடைய மாமியோடு கூட நகோமின் சொந்த தேசமாகி யூதாவில் உள்ள பெத்லகேமுக்கு திரும்பி வந்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இரண்டாம் அதிகாரத்தில் சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இரண்டாம் அதிகாரத்தின் 12ஆம் வசனம், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இது போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன காரியம். போவாசனுடைய வயல்வெளிகளிலே கதிர் அறுக்கிற நேரத்தில் கதிர்களை பொறுக்கும்படி இவள் கடந்து சென்றிருந்தாள் தன்னுடைய மாமியாரின் ஏவுதல் மூலமாய். அப்படி அவள் பொறுக்கி கொண்டிருக்கும் பொழுது அவளை குறித்து போவாஸ் இது யார் என்று கேட்டு அறிந்து கொண்டான். அறிந்து கொண்டது மாத்திரமல்ல, அவளோடு பேசத்தக்கதாக போவாஸ் வந்த பொழுது அவள் சொல்கிறாள், அந்நிய தேசத்தாளாயிருக்க, நான் அந்நிய தேசத்தாளாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள். அப்போ போவாஸ் அவளை பார்த்து சொல்கிறான், உன் புருஷன் மரணம் அடைந்த பிற்பாடு நீ உன் மாமியாருக்காக செய்ததையும் உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் சொந்த ஜனத்தையும் விட்டு நீ ஒன்றும் அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. Glory to God. நாம் எங்க இருந்திருந்தாலும் நாம் தெரியாத இடத்திற்கு வந்து சேர்ந்து தேவனுடைய ஜனங்களுடைய வீட்டுக்குள்ளே கடந்து வரும்பொழுது நடந்த சம்பவம் என்னவென்று கேட்டால், அதை குறித்து போவாஸ் சொல்கிறான், உன் புருஷன் மரணம் அடைந்த பிற்பாடு நீ மாமியாருக்காக செய்ததும் உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததையும் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீ செய்த தியாகங்கள் எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீ இப்படி செய்ததினாலே, அடுத்த வசனம் சொல்லிருக்கு, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். காலை வேளையில சொல்கிறேன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் யாரெல்லாம் கடந்து வந்தார்களோ அவர்களுக்கு தேவன் என்ன செய்வார் என்று கேட்டால், நிறைவான பலனை கர்த்தர் கொடுப்பார், உன் செய்கைக்கு தக்கதாக. Glory to God. நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நம்மை குறித்து அந்த சாட்சி வருமா? உன் மாமியாருக்காக நீ செய்தது, உன் தகப்பனையும் உன் தாயும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு உன்னை அறியாத ஜனங்களிடத்தில் வந்தது, இதெல்லாம் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்கிறான். நம்முடைய கர்த்தர் நம்மை பார்த்து அதை சொல்லுவாரா? ஆபிரகாமை அழைக்கும் போது அப்பதான் அழைத்தார். உன்னுடைய சொந்த ஜனத்தையும் சொந்த வீட்டையும் உனக்குள்ள எல்லாவற்றையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, இங்கே நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் சொல்லி கர்த்தர் சொன்னார். அதை கேட்ட உடனே ஆபிரகாம் புறப்பட்டான். யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அவர்கள் அறியாத இடத்திற்கு கூட கடந்து செல்ல ஆயத்தமாயிருந்து அப்படி முயற்சி பண்ணும் பொழுது, செயல்படும் பொழுது சொல்லப்படுகிற அருமையான வார்த்தை தான், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்திருக்கிறாய். அவரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாவதாக. யாரெல்லாம் கர்த்தருடைய பாதத்தில் கர்த்தரை தேடி ஓடி வந்து அவரிடத்தில் கடந்து வருகிறார்களோ அவர்களுக்கு அவராலே, யாரிடத்தில் வந்திருக்கிறோமோ அவராலே நிறைவான பலன் உண்டு. இந்த காலை வேளையில நீங்கள் யாரிடத்தில் வந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு சொந்தமான கர்த்தரிடத்தில் வந்திருக்கிறீர்களா? உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் விட்டு கர்த்தரை மாத்திரம் பின்பற்றுவேன் என்ற அந்த தைரியத்தோடு கடந்து வந்திருக்கிறீர்களா? அப்படி வந்திருந்தால் இந்த வார்த்தை உங்களுக்கும் சொந்தமானது. அவராலே உனக்கு நிறைவான பலன் உண்டாயிருப்பதாக. பரிசுத்த பிதாவே, இந்த வேளையில கொடுத்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே உமது பிள்ளைகளை சரியான இடத்தில் கொண்டு வந்து நிறைவான பலனை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வார்த்தைகளை மறக்காதபடி உள்வாங்கி அதன்படி ஜீவிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் யாவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடந்த வாரங்களிலே சபையிலும் வெளியிலும் சொன்னது போல நம்முடைய ஒவ்வொரு ப்ரோக்ராமிலும் எண்ணிக்கை அதிகமாக ஜெபியுங்கள், முயற்சி செய்யுங்கள், ஒத்துழையுங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.